இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். யாக்கோபுக்கு திரளான ஆசீர்வாதங்கள் இருந்தது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்திலே அவனுக்கு சமாதானம் இல்லை. மாறாக தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவுக்கு பயந்து வாழுகிறவனாக காணப்பட்டான். ஏனென்றால் தன்னுடைய தகப்பனிடத்திலே ஏசாவின் பெயரை சொல்லி தகப்பனுக்குரிய ஆசீர்வாதங்களை அவன் ஏமாற்றி சுதந்திரித்துக் கொண்டான் என்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். அப்படி அவன் ஆசீர்வாதத்தை பெற்றபடினாலே அவன் உள்ளத்திலே ஒரு சமாதானம் இல்லை. மாறாக அவன் பயம் நிறைந்தவனாக வாழ்ந்து வந்தான். எனவேதான் அவன் யாப்போக்கு ஆற்றங்கரையிலே ஆண்டவரை நோக்கி பார்த்தான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி தனி மனிதனாக ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் நீ தேவனோடு கூட அமர்ந்திருக்க வேண்டும், தேவனோடு கூட போராடி ஜெபிக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையிலே தனி ஜெபம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நீ ஏமாற்றி சம்பாதித்தவைகளில் உனக்கு பயம் காணப்படுகிறது. மாறாக கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்கள் வருகின்ற பொழுது நீ மன சமாதானத்தோடு கூட மகிழ்ச்சியோடு கூட வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை பெற்றுக் கொள்ளுகிறாய். எனவேதான் வார்த்தை சொல்லுகிறது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே, ஒரு குடும்ப தலைவருடைய வாழ்க்கையிலே தனி ஜெபம் மிக மிக அவசியம் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதிலே நான் ஆசீர்வாதத்திற்காக வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அங்கே உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.